Bharatiya Janata கட்சி தமிழ்நாட்டில் காலூன்ற முடியவில்லை என்று ஸ்லீப்பர் செல்களை அதிமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளில் ஊடுருவச் செய்து அவர்களை கலைக்கச் செய்கின்றார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சிகள் அதற்கு சற்றும் இடம் கொடுக்காது என்று கூறினார். அதனால் கூட்டத்தில் பரபரப்பாக காணப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi அருகே ஆவுடையார் கோவில் கடைவீதியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆவுடையார் கோவில் தெற்கு ஒன்றியம் வடக்கு ஒன்றியம் இணைந்து பிறந்தநாள் விழாவும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கினர். இதில் 500க்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் சட்டம் மற்றும் சிறைத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம், தெற்கு ஒன்றிய செயலாளர் பொன்துறை மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பெண்களுக்கு வாளி, சேலை, வேஷ்டி போன்றவை வழங்கப்பட்டது. இதில் பேசிய சட்டமன்ற மற்றும் சிறைத்துறை அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது என்று கூறினார். பாரதிய ஜனதா கட்சி ஸ்லீப்பர் செல்களை அனுப்பி அதிமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஊடுருவ செய்து தண்ணீர் இல்லாத குளத்தில் மீன்பிடிக்க நினைக்கலாம் என்று இருக்கின்றார்கள். ஆனால் மீன் இறந்துவிடும் என்று கூறினார். எந்த ஒரு ஸ்லீப்பர் செல்களை தமிழகத்திற்கு அனுப்பினாலும் தமிழகத்தில் காலூன்ற முடியாது என்பது நினைவில் கொள்ள வேண்டும் என்று கூறினார்.
வைத்து உங்களுக்கு அர்ச்சனையில் மட்டும். இன்று நாம் கோயிலுக்குள் நுழைகிறோம். அனைவரும் ஒரு விதையை விதைக்கும் போது அது ஒரே நாளில் மரமாக வளர்வதில்லை. அதுபோல்தான் கலைஞர் அறிமுகப்படுத்திய ஒவ்வொரு திட்டமும் இன்று தமிழ்நாடு என்று ஒரு மாபெரும் மாநிலத்தை வளர்த்து வைக்கின்றது. தமிழ்நாடு இன்று பொருளாதாரத்தில்
சிறுத்தைகள் கட்சியை வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஏதாவது பிளவுபடுத்த முடியுமா என்று சில தீய சக்திகள் இன்றைக்கு முயற்சிக்கின்றன என்பதை அங்கு குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அதற்கு விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் பலியாக மாட்டோம், ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். இந்த கூட்டணியை நிலைநிறுத்துவதே எங்களுடைய தலையாய பணி என்று அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஏன் இந்த குழப்பம்? இன்றைக்கு ஒன்றிய ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவினுடைய ஸ்லீப்பர் செல்கள் அவர்கள் இன்றைக்கு அதிமுகவில் இருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேயும் நுழைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் புதிய நடிகர் கட்சியிலேயும் இருக்கிறார்கள். இப்படி அங்கெங்கும் இன்றைக்கு ஸ்லீப்பர் செல்களை பாரதிய ஜனதா கட்சியை அனுப்பி அங்கெல்லாம் குழப்பங்களை உருவாக்கி குழப்பிய குட்டையிலே மீன்பிடிக்க முடியுமா என்று தமிழகத்திலே ஒரு வலையோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு மிஞ்ச போவது வலைதானே தவிர மீன் கிடைக்காது என்பதை பாரதிய ஜனதாவுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
நீங்கள் எந்த ஆயுதத்தை பிரயோகப்படுத்தினாலும், எந்த யுக்தியை பிரயோகப்படுத்தினாலும் அத்தனையும் வெல்ல வல்ல சக்தியை உடையவர் தான் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள்.